காலை தியானம் பிப்ரவரி ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. தலைப்பானது இயேசுவால் மட்டுமே இரட்சிப்பு. கர்த்தராகிய இயேசுவை விசுவாசி, அப்பொழுது நீயும் உன் வீட்டார் ரட்சிக்கப்படுவீர்கள். அப்போஸ்தலர் ஒன்று முப்பத்தி ஒன்று. பவுலும் சீலாவும் பிலிப்பி என்னும் பட்டணத்தில் ஓய்வு நாளில் ஆற்றின் அருகே வழக்கமாக ஜெபம் பண்ணும் இடத்தில் கூடியிருந்த போது அங்கே அநேக பெண்கள் தேவனுடைய வசனத்தை கேட்கும்படி கூடி வந்தார்கள். பவுலும் பவுல் சொல்லிய வசனங்களை கேட்கும்படி இரத்தாம்பரம் விற்கிறவர்களாகிய லிதியாளின் இருதயத்தை திறந்தார். அவளும் வீட்டாரும் இயேசுவை ஏற்றுக்கொண்டு ஞானஸ்நானம் பெற்றார்கள். அப்போஸ்தலர்கள் லீதியாளின் வீட்டில் தங்கியிருந்து ஊழியம் செய்த போது குறி சொல்கிற ஆவியினுடைய பெண் தன் எஜமானுக்கு மிகுந்த ஆதாயம் உண்டாக்கினாள். அவள் பவுலையும் சீலாவையும் பார்த்து, இவர்கள் உன்னதமான தேவனுடைய ஊழியக்காரர், நமக்கு ரட்சிப்பின் வழியை காண்பிக்கிறார்கள் என்றார். பவுல் சினமடைந்து, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே புறப்படு போ என்றார். அசுத்த ஆவி அவளை விட்டு போய்விடு. அவளின் எஜமான்கள் அதிகாரிடத்தில் பவுலையும் சீலாவையும் இழுத்து வந்து அடித்து சிறைச்சாலையில் அடைத்தார்கள். நடுராத்திரியில் பவுலும் சீலாவும் தேவனை துதித்து பாடினார்கள். சிறையில் இருந்தவர்கள் கேட்டு கொண்டிருந்தார்கள். சடுதியில் பூமி அதிர்ந்து சிறைசாலை கதவுகள் திறந்து உண்டது, விளக்குகள் கழன்றது. சிறைசாலை தலைவர்கள் தன்னை கொலை செய்து கொல்ல போனான். பவுல் சத்தமிட்டு, உனக்கு ஒரு கேடு கெடுதியும் செய்து கொள்ளாதே, நாங்கள் இங்கே தனித்திருக்கிறோம் என்றார். சிறைசாலை தலைவன் அவர்களை வெளியே அழைத்து வந்து பாதத்தில் விழுந்து, ஆண்டவரே, நான் ரட்சிக்கப்படுவதற்கு என்ன செய்ய வேண்டும் என்று கேட்டார். கர்த்தராகிய இயேசு விசுவாசி, அப்பொழுது நீ உன் வீட்டார் ரட்சிக்கப்படுவீர்கள் என்றார். அவராலே அன்றி வேறு ஒருவராலே ரட்சிப்பு இல்லை. நாம் ரட்சிக்கப்படும்படிக்கு வானத்தின் கீழெங்கும் மனுஷர்களுக்குள்ளே அவருடைய நாமம் எல்லாம் வேறொரு நாமம் கட்டளையிடப்படவும் இல்லை என்றார். அப்போஸ்தலர் நாலு பன்னெண்டில் வாசிக்கிற ஒன்று பேதுரு ஒன்று ஐந்தில் கடைசி காலத்தில் விடப்பட வெளிப்பட ஆயத்தமாக்கப்பட்டிருக்கிற ரட்சிப்புக்கு ஏதுவாக விசுவாசத்தை கொண்டு தேவனுடைய பலத்தினாலே காக்கப்பட்டிருக்கிற உங்களுக்கு அந்த சுதந்திரம் பரலோகத்தில் வைக்கப்பட்டிருக்கிறது. நம் ஜெபிப்போம், தேவனத்தில் மன்றாடி ஜெபிப்போம். கர்த்தாவே, என் விசுவாசத்தை ஒளிந்து போகாதபடிக்கு காத்துக்கொள்ளும் என்று தேவனத்தில் கேட்டு மன்றாடி ஜெபிப்போம். என் தேவாதி தேவனை மாறாத தகப்பனே ராஜா, எங்களுடைய விசுவாசத்தப்பா ஒளிந்து போகாதபடி விசுவாசத்தோடு கர்த்தனால் ஜெபிக்கிற பிள்ளைகளாக காணப்பட வேண்டும். அப்பா, வாசிக்கிற பிள்ளை, கேட்கிற பிள்ளைகள் அப்படிப்பட்ட சிலாக்கியத்தை தந்து வழி நடத்த வேண்டும் என்று மன்றாடி ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமேன்.